கதையில் உங்களுடன் இணைவது நான் குமுதா மகேஷ்.
கண்மணியை மனதார மனைவியாக ஏற்றுக்கொள்ளாமல் வெறும் பேருக்கு மனைவியாக ஒரு வேலைக்காரியாக இருந்துவிட்டு போகட்டும். சிறிது நாட்கள் கழித்து தன் காதலி சந்திரிகாவை திருமணம் செய்து கொண்டு சந்தோஷமாக வாழ்க்கையை துவங்க வேண்டும் என்ற எண்ணத்தில் கண்மணியின் கழுத்தில் தாலி கட்டி முடித்தவுடன் உடனே அடுத்த 10 நிமிடத்தில் ஆபீஸுக்கு கிளம்பிவிட்டான் உதயணன். உதயனின் அத்தை தனம் அவன் கூடவே ஓடினார். டேய் டேய், இன்னைக்கு கூடவா மீட்டிங்கு? இன்னைக்கு எல்லா வேலையும் கேன்சல் பண்ணிடுன்னு உன்கிட்ட முன்னாடியே சொன்னேனல்ல. இல்லை அத்தை, இது ரொம்ப ரொம்ப முக்கியம். அவன் நடந்து கொண்டே பேசினான். சரி சரி, ஒரு வாய் சாப்பிட்டுட்டு போடா. வேண்டாம், இப்பவே நேரமாயிருச்சு. அவன் மண்டபத்தின் வாசலையே அடைந்து விட்டான். டேய், என்னடா ரன்னிங் ரேஸுக்கு போகிற மாதிரி ஓடுற? இருடா நானும் வரேன் என்று நண்பன் அரவிந்தும் அவனுடன் சேர்ந்து கொள்ள இருவரும் ஆபீஸுக்கு கிளம்பினார்கள். என்னடா ஆளு நீ, இப்படி தாலி கட்டி முடிச்சதும் அந்த பொண்ணை பற்றி கவலைப்படாம அங்கேயே அம்போன்னு விட்டுட்டு வந்துட்ட. வேலைன்னு வந்துட்டா வெள்ளைக்காரன்டா நீ என்று கிண்டல் செய்தான் அரவிந்த். அட்லீஸ்ட் கல்யாண விருந்தையாவது சாப்பிட்டுட்டு வந்திருக்கலாம், எனக்கு பயங்கர பசி என்றான் அரவிந்த். கண்மணியோ உதயன் சென்ற திசையையே பார்த்து கொண்டு கண்ணீரோடு நின்று கொண்டிருந்தாள். உதயனை பற்றி எந்த எதிர்பார்ப்புகளும் வைத்து கொள்ளக்கூடாது என்பதில் அவள் ஆரம்பத்திலிருந்து உறுதியாகவே இருந்தாள். ஆனால் இந்த பாழாய் போன மனம் அவனை விரும்பிவிட்டதே. அவளையும் அறியாமல் அவன் மேல் ஆசையும் கனவும் மனதின் ஓரத்தில் அவளுக்குள் வந்து ஒட்டி கொண்டது. தாலி கட்டி தனக்கு மட்டுமே உரிமையான அவனுடன் சேர்ந்து மனைவியாக ஜோடியாக நடக்க வேண்டும். அவன் கையை பிடித்து அக்னியை வலம் வர வேண்டும். குடத்தில் போட்ட தங்க மோதிரத்தை கையோடு கைப்பிணைந்து எடுக்க வேண்டும். மாறி மாறி பால் பழம் ஊட்டிக்கொள்ள வேண்டும் என்ற ஆசைகள் அவள் மனதில் வரத்தான் செய்தது. ஆனால் அவள் அந்த ஆசைகளுக்கு கடிவாளம் போட்டு அடக்கினாள். கண்ணீர் கொண்டு துடை தெரிந்தாள். கவலைப்படாதே கண்மணி, உனக்கு அம்மாவா நான் இருக்கேன், இனி எல்லாமே சுகமே என்று தன் கையை பிடித்து ஆறுதல் சொன்ன தனத்தை அம்மா என்று கட்டி அணைத்து கொண்டாள் கண்மணி. சரி வா கண்மணி, 2 நாளா நீ சரியாவே சாப்பிடல என்று தனம் அழைக்க தன்னந்தனியாய் அமர்ந்து சாப்பிட்டவளுக்கு சாப்பாடு கூட இறங்கவில்லை. ஆனால் உதயனோ மீட்டிங் முடிந்து அரவிந்தும் கிளம்பிவிட சந்திரிகாவுடன் சேர்ந்து ஹோட்டலுக்கு சென்று அவளுக்கு இனிப்பை ஊட்டிவிட்டபடி தன் காலை உணவை காதலியுடன் சேர்ந்து சாப்பிட்டு கொண்டிருந்தான். திருமண மண்டபத்தில் வந்திருந்த உற்றார் உறவினர் ஒவ்வொருவராக கிளம்பிவிட மண்டபமே வெறிச்சோடி கிடந்தது. தனமும் கண்மணியும் ஆளுக்கு ஒரு சேரில் உட்கார்ந்திருந்தார்கள். கண்மணி கிளம்புமா, உன்னை உதயனோட ஃப்ளாட்டில் கொண்டு போய் விட்டுடுறேன் என்றார் தனம். அம்மா அங்கையா என்று தயங்கினாள் கண்மணி. ஆமாம்மா, ஏன் அப்படி கேட்குற? இல்லைம்மா, எப்பவும் போல நான் உங்களோடையே உங்கள் வீட்டிலையே இருந்துக்கவா?
இல்லை கண்மணி, இனிமே உதயம் இருக்கிற இடத்துல தான் நீ இருக்கணும். இன்னும் கொஞ்ச நாளில் நானும் உங்கள் கூடவே வந்துடுவேன். நீ ஒன்றும் என்னை பற்றி கவலைப்படாதே. உதயனுக்கு ரொம்ப நல்ல மனசு, அவன் பாசக்காரன். அதனால் நீ மனசில் கண்டதையும் போட்டு குழப்பிக்காத, வா போகலாம் என்று இருவரும் காரில் ஏறி உதயனின் அப்பார்ட்மெண்ட்டுக்கு பயணமானார்கள். கண்மணி முதன்முறையாக தன் புகுந்த வீட்டிற்கு போகிறாள். அதுவும் கணவன் இல்லாமல் தன்னந்தனியாக. அப்பார்ட்மெண்ட்டின் வாசலில் கார் நின்றது. காரிலிருந்த கண்மணி அந்த வானுயர்ந்த கட்டிடங்களையும் அங்கு இருந்த மனிதர்களையும் பார்த்து அதிசயத்து நின்றாள். தனம் அவளை அழைத்து கொண்டு லிஃப்டில் 5வது மாடியை அடைந்தார். தன் கைரேகையை வைத்து கதவை திறந்தார். நீ இங்கேயே இருமா, நான் வந்துடுறேன் என்று உள்ளே சென்ற தனம் கண்மணி வெளியில் நின்றவாறே உள்ளே எட்டி பார்த்தாள். குட்டி சொர்க்கம் போல இருந்தது வீடு. நிறைய செலவு செய்து வீட்டை அழகுபடுத்தியிருந்தார்கள். ஆங்காங்கே வண்ண வண்ண மின் விளக்குகள், பல ரூபாய் நோட்டுகளை தன்னுள் விழுங்கி இருக்கும் சோஃபா, கட்டில், சேர்கள், டிவி என அனைத்தையும் காஸ்ட்லியாக இருந்தது. ஆனால் வீடு பெருக்கி துடைக்காமல் மண்ணும் குப்பையுமாய் இருந்தது. உள்ளே சென்ற தனம் ஆரத்தி தட்டுடன் வந்து கண்மணியை ஆரத்தி எடுத்து வரவேற்றார். உள்ளே சென்ற கண்மணி பட்டுப்புடவையிலிருந்து சாதாரண காட்டன் புடவைக்கு மாறினாள். வீட்டை பெருக்கி துடைத்து சுத்தம் செய்தாள். தனம் அவளுக்கு காஃபி போட்டு கொடுத்தார். இருவரும் குடித்துவிட்டு சிறிது நேரத்தில் வீட்டை ஒழுங்குபடுத்தினார்கள். சமையலறையில் காஃபி தூள், டீ தூள், சர்க்கரையை தவிர வேறு எதுவுமே இல்லை. ஃப்ரிட்ஜை திறந்து பார்த்தாள். ஒரு பால் பாக்கெட்டும் பழங்களும் மட்டும்தான் இருந்தது. கண்மணி வா, நம்ம ரெண்டு பேரும் போய் கடைக்கு போயிட்டு அரிசி பருப்புன்னு சமையலுக்கு தேவையான ஜாமான்களெல்லாம் கொஞ்சம் காய்கறிகளையும் சேர்த்து வாங்கிட்டு வந்துடலாம். இருவரும் சென்று தேவையானதையெல்லாம் வாங்கினர். அம்மா, பூஜை அறையில் எதுவுமே இல்லை, காலியாக இருக்கு. போகும்போது சாமி படமும் வாங்கிட்டு போயிடலாம் என்றாள் கண்மணி. கணவன் மனைவி இருவரும் வசிப்பதற்கு தேவையானதாக வீடு முழுமையாக மாறியிருந்தது. கண்மணி வீட்டின் முன்புறம் உடைந்து கிடந்த பூசாடிகளை அப்புறப்படுத்தி புது பூச்சாடிகளையும் செடிகளையும் ஒழுங்குபடுத்தி வைத்திருந்தாள். பின் குளித்துவிட்டு வந்து சாமி படத்தை பூஜை அறையில் வைத்து வாங்கி வந்த செவ்வந்தி பூ மாலையை படத்துக்கு போட்டு விளக்கிற்கு மஞ்சள் குங்குமம் வைத்து திரி போட்டு விளக்கேற்றினாள். ஊதுபத்தியின் வாசனையும் சாம்பராணியின் நறுமணமும் சேர்ந்து வீடே தெய்வீக மணமாய் மாறியிருந்தது. கண்மணியின் நடவடிக்கைகள் அத்தனையும் கவனித்து கொண்டிருந்த தனத்திற்கோ மனது நிறைந்திருந்தது. உதயனுக்கு ஈரேழு லோகத்தில் எங்கு தேடினாலும் கண்மணியை விட பொருத்தமான பெண் எங்கும் கிடைக்க மாட்டாள். தன்னுடைய தேர்வு எந்த விதத்திலும் குறையவில்லை என்று நினைத்து தனம் பெருமையில் பூரித்து போனார்.
கல்யாண வேலைகளில் களைப்புற்றிருந்த தனம் அப்படியே சோஃபாவில் படுத்து தூங்கி போனார். உள் அறையிலிருந்து அவருக்கு ஒரு போர்வையை எடுத்து வந்து போர்த்தி விட்டாள் கண்மணி. பின் சமையலறைக்கு சென்று வாங்கி வந்திருந்த பொருட்களை எடுத்து அடுக்கி வைத்துவிட்டு மதியத்திற்கு கத்தரிக்காய் சாம்பார், மிளகு ரசம், உருளைக்கிழங்கு வறுவல் செய்து சாதம் வடித்தாள். முதன்முறையாக உதயன் வீட்டு சமையலறையில் சமைக்கிறாள் அவள். அதனால் இனிப்பு ஏதாவது செய்ய வேண்டும் என்று நினைத்தவள் பாசிப்பருப்பு பாயசம் வைத்தாள். தனம் அம்மா வெல்லம் போட்டு வைத்த பாசிப்பருப்பு பாயசத்தை மிகவும் விரும்பி குடிப்பார் என்பதால் எல்லா வேலைகளையும் முடித்துவிட்டு பால்கனியில் நின்று அப்பார்ட்மெண்ட்டில் இருந்த மற்ற பிளாட்டுகளை வேடிக்கை பார்த்து கொண்டிருந்தாள். மணி 2 ஆகியிருந்தது. தனம் எழுந்ததும் போய் முகம் கழுவி கொண்டு வந்தார். அம்மா, காலையில கூட நீங்க சரியாவே சாப்பிடல, சமையல் முடிஞ்சிருச்சு, வாங்க சாப்பிடலாம். சுவற்றில் இருந்த கடிகாரத்தை பார்த்த தனம், மணி 2 ஆயிருச்சா? சரி, உதயன் போன வேலை முடிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன், அவனும் வரட்டும், நம்ம 3 பேரும் சேர்ந்தே சாப்பிடலாம் என்றார். கண்மணி, என்னோட ஃபோனை எடுத்து அவனுக்கு கால் பண்ணி வர சொல்லு என்றார். கண்மணி அங்கேயே நின்றிருந்தாள். ஏம்மா யோசிக்கிற, ஃபோன் பண்ணி அவனை வர சொல்லு. இத்தனை நாளாக தனியாக இருந்தான், அவன் இஷ்டத்துக்கு கண்டதை கண்ட நேரத்தில் சாப்பிட்டுட்டு இருந்தான். வாரத்தில் ஒரு நாள் 2 நாள் என் வீட்டுக்கு வந்து சாப்பிட்டுட்டு போவான். இப்போதான் நீ வந்துட்டல்ல, இனிமே அவன் ஏன் வெளியில் சாப்பிட்டு கஷ்டப்படணும்? அம்மா இந்தாங்க ஃபோனு, நீங்களே அவரை கூப்பிடுங்க. கண்மணி, நான் நாளைக்கு கோயிலுக்கு போகிறேன், வர ஒரு வாரம் ஆகும். உனக்கு ஏதாவது தேவைன்னா அப்போ நீ எப்படி அவன்கிட்ட பேசுவ? அதுக்கு தான் சொல்கிறேன், நீயே கூப்பிடு. அவன் வரமாட்டேன்னு சொன்னால் ஃபோனை என்கிட்ட கொடு, அப்புறமா நான் பேசிக்கிறேன் என்றார். வேறு வழி இல்லை, இதற்கு மேல் வேண்டாம் என்று தவிர்த்தால் தனத்திற்கு சந்தேகம் வரும் என்று உதயனின் எண்ணிற்கு அழைத்தாள் கண்மணி. மறுமுனையில் ஃபோனை எடுத்த உதயன், ஹலோ அத்தை சொல்லுங்க என்றான். ஆனால் அது வந்து அம்மாதான் சாப்பிட என்று உளறி கொட்டினாள் கண்மணி. ஏய், என்ன உளர்ற? அத்தை ஃபோனை எடுத்துட்டு நீ என்ன பண்ணிட்டு இருக்க? அவங்க எங்க? அது வந்து அம்மா தான் ஃபோன் பண்ண சொன்னாங்க, மதியம் சாப்பிட உங்களை வீட்டுக்கு வர சொன்னாங்க. உதயனுக்கோ தனமும் கண்மணியும் அவனுடைய ஃப்ளாட்டுக்கு வந்த விஷயம் தெரியாது. என்னால் வர முடியாது, நீ முதல்ல ஃபோனை வை என்றான் கோபமாக. உடனே கண்மணி ஃபோனை தனத்திடம் கொடுத்து விட்டாள். அவளை ஏண்டா திட்டுற, ஏன் வர முடியாது? ஒரு 10 நிமிஷம் வந்து சாப்பிட்டுட்டு போக முடியாதா? அத்தை என்ன சொல்கிறீங்க, 10 நிமிஷமா? நான் நீங்கள் இருக்கிற வீட்டுக்கு வர்றதுக்கு அரை மணி நேரம் ஆயிடும். என் வீடு இல்லைடா, நானும் கண்மணியும் உன்னோட ஃப்ளாட்டில் தான் இருக்கோம். வீடா இது? என்னடா இப்படி அலங்கோலமாக போட்டு வச்சிருக்க? பாவம் கண்மணி தான் தனியாளாக அத்தனையும் சுத்தம் பண்ணினா.
என்னத்த ஏன் ஃப்ளாட்டுக்கு வாங்கன்னாலும் வரமாட்டீங்க, இப்போ சொல்லாமல் கொள்ளாமல் வந்திருக்கீங்க? நான் தான் சொன்னனே உனக்கு கல்யாணம் ஆனால் நான் வருவேன்னு. சரி சரி, காலையிலையும் தாலி கட்டின கையோட சாப்பிடாமையே போயிட்ட. இங்கே இருந்து உன் ஆஃபீஸ் 10 நிமிஷம்தானே, வந்து சாப்பிட்டுட்டு போ என்றார். இல்லாத்த என்னால் வர முடியாது, ஆஃபீஸ் பியூன் அனுப்புகிறேன், அரவிந்தும் வர்றேன்னு சொன்னான், அதனால் அவனுக்கும் எனக்கும் சேர்த்தே சாப்பாடு போட்டு கொடுத்து அனுப்புங்க, நாங்கள் 2 பேரும் ஆஃபீஸ்லேயே சேர்ந்து சாப்பிட்டுக்கிறோம். சரி என்று ஃபோனை வைத்தார் தனம். கண்மணியிடம் விஷயத்தை சொல்ல அவள் சமைத்த உணவுகளை ஹாட் பாக்ஸில் போட்டு எடுத்து வைத்தாள். பியூன் வந்து வாங்கிச் சென்றான். தனமும் கண்மணியும் சாப்பிட்டு முடித்தனர். இந்த கல்யாண டென்ஷனில் சரியாக சாப்பிட்டே 10 நாள் ஆயிருச்சு கண்மணி. இன்னைக்கு தான் ஆற அமர உட்காந்து நல்லா ருசிச்சு சாப்பிட்டேன். நீ செஞ்சிருந்த சாப்பாடு நல்லா இருந்துச்சு என்றவர் டிவியில் பழைய பாடல்களை போட்டு பார்த்து கொண்டு உட்கார்ந்துவிட பாவம் கண்மணிக்குத்தான் மனது குழப்பமாகவும் பயமாகவும் இருந்தது. இனிமேல் அந்த ரகுவரன் என்னை தேடி இங்கு வர முடியாது என்ற நிம்மதி மனதின் ஓரத்தில் அவளுக்கு மகிழ்ச்சியை கொடுத்தது. மதிய உணவு நேரம் மணி 3 தாண்டியது. உதயனுக்கு பசி வயிற்றை கிள்ளியது. பியூன் கொண்டு வந்திருந்த உணவின் வாசனையோ அவனுடைய பசியை இன்னும் இரட்டிப்பாக்கியது. அரவிந்த் வந்துவிடட்டும், சேர்ந்து சாப்பிடலாம் என்று காத்திருந்தான். அடுத்த 10 நிமிடத்தில் அரவிந்த் வந்துவிட, சீக்கிரம் கை கழுவிட்டு வாடா, பசிக்குது, சாப்பிடலாம். ஏண்டா ஹோட்டலில் போய் சாப்பிட்றதுக்கு இங்கேயே கை கழுவ சொல்கிற? நீ பிஸ்னஸில் ரொம்ப அட்வான்ஸாக யோசிப்பேன்னு கேள்விப்பட்டிருக்கேன், ஆனால் அதுக்காக சாப்பாட்டில் கூடவா என்றான் அரவிந்த். ஹோட்டல் சாப்பாடு இல்லடா, வீட்டு சாப்பாடு. ஆஹா என்று தன் கண்களை மூடி உணவின் வாசனையை முகர்ந்த அரவிந்த், சமையல் மணக்குதே, இந்த வாசனையை பார்க்கும்போது கிராமத்தில் எங்கள் வீட்டில் இருக்கிற மாதிரியே ஒரு ஃபீல் வருதுடா. ஆமாம், சமையல் யாரு, உன்னோட புது மனைவியா என்று கேட்டுக்கொண்டே சாப்பிட வந்து அமர்ந்தான். அதெல்லாம் எனக்கு தெரியாது, பசி நேரத்துக்கு நல்ல சாப்பாடு இருக்கு, அவ்வளவுதான் என்று பட்டும் படாமல் பதில் சொல்லிவிட்டு 2 தட்டுக்களை எடுத்து வைத்து உணவை பரிமாறினான். இருவரும் சாப்பாட்டில் கை வைக்கும்போது சரியாக அங்கே சந்திரிகா வந்தாள். என்ன சாப்பாட்டோட மனம் ஆஃபீஸ் ஃபுல்லாக வீசுதே, எந்த ஹோட்டல்லேருந்து ஆர்டர் பண்ணினீங்க என்றாள். வாங்க சந்திரிகா மேடம், சாப்பிடலாம், இது ஹோட்டல் சாப்பாடு இல்லை, உதய்க்காக மிஸ்ஸஸ் உதய் ஸ்பெஷலாக சமைச்சு கொடுத்து அனுப்பியிருக்காங்க. நெல்லுக்கு இறைத்த நீர் புல்லுக்கும் பாயிற மாதிரி நான் வந்து அவன் சாப்பாட்டில் பங்கு போட்டுட்டேன் என்றான் அரவிந்த். ஓ, ஆஃபீஸுக்கே சாப்பாடெல்லாம் வருதா என்று முகத்தை கடுகடுவென வைத்து கொண்டு கேட்டாள் சந்திரிகா.
வா சந்திரிகா, நீயும் வந்து சாப்பிடு என்றான் உதயன். ஏற்கனவே உதய் சாரோட சாப்பாட்டை அரவிந்த் சாரும் ஷேர் பண்ணிட்டாரு, இதில் நான் வேறையா என்றாள் அவள். அதெல்லாம் ஒன்றும் இல்லை, அத்தை அரவிந்துக்கும் சேர்த்து நிறைய தான் கொடுத்து அனுப்பியிருக்காங்க, வா சாப்பிடலாம் என்றான் உதயன். சரி என்று அவர்களோடு சந்திரிகாவும் சாப்பிட உட்கார்ந்தாள். அரவிந்தின் பக்கத்தில் அமர்ந்து கொண்டாள். மூவரும் சாப்பிட்டனர். செம்ம டேஸ்ட், சான்ஸே இல்லை, எங்கள் அம்மா சமைச்சு சாப்பிட்ட மாதிரியே இருக்குடா. இப்படி ஒரு ஒய்ஃப் கிடைச்சதுக்கு நீ ரொம்ப கொடுத்து வச்சிருக்கணும். ஏன் சொல்கிறேன்னா, இந்த காலத்தில் பொண்ணுங்கெல்லாம் சமையலறை பக்கம் போகிறதே இல்லை. வீட்டில் அம்மா ஊருக்கு போயிட்டாங்கன்னா இருக்கவே இருக்கு ஸ்விக்கியும் ஜொமேட்டோவும் என்று சொல்லி சிரித்தவன் சந்திரிகாவிடம் திரும்பி, ஏங்க சந்திரிகா மேடம், நான் சொல்கிறது சரிதானே? ஆமாம், உங்களுக்கு சமைக்க தெரியுமா என்று கேட்டான் அரவிந்த். ஐயோ, எனக்கு இந்த சமையல் டிபார்ட்மெண்ட்டுக்கும் ரொம்ப தூரம். அரவிந்த், நீங்கள் என்னை கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு ஒரு வார்த்தை சொல்லுங்கள். நார்த் இண்டியன், சவுத் இண்டியன், சைனீஸ்னு எல்லா சமையலையும் கற்றுக்கிறேன் என்று சொல்லி சிரித்தாள் சந்திரிகா. அவள் அப்படி சொன்னதும் உதயனின் கண்கள் கோபத்தில் சிவந்தது. ஆனால் அரவிந்தோ, என்ன மிஸ் சந்திரிகா, நீங்கள் புதுசாக சமையல் கற்றுக்கிட்டு அதை டேஸ்ட் பண்ணுறதுக்கு என்ன எலியாக்க பார்க்குறீங்களா? அதுக்கெல்லாம் வேற ஆளை பாருங்க என்று பதிலடி கொடுத்தான் அரவிந்த். சந்திரிகா அரவிந்திடம் என்னை கல்யாணம் பண்ணிக்கிறீங்களா என்று கேட்ட அந்த வார்த்தைகள் உதயனின் மனதை முள் போல் குத்தி கொண்டிருந்தது. அதன் பிறகு அவன் எதுவுமே பேசாமல் சாப்பிட்டு முடித்தான். சாப்பிட்டு முடித்து அரவிந்த் கிளம்பிய பின்பும் உதயன் கோபத்திலேயே இருந்தான். என்ன ஆச்சு உதய், ஏன் ஒரு மாதிரியாவே இருக்கீங்க என்றாள். என்ன சந்திரிகா, நீ பாட்டுக்கு அரவிந்த் கிட்ட என்னை கல்யாணம் பண்ணிக்கிறீங்களான்னு கேட்குற, அதுவும் ஏன் முன்னாடியே? ஏய் உதய், அது நான் சும்மா விளையாட்டுக்கு பேசினது, அதை போய் இவ்வளவு சீரியஸாக எடுத்துக்கிறீங்களா? எது விளையாட்டு சந்திரிகா? கல்யாணம் பண்ணிக்க சொல்லி கேட்குறதா? கூல் உதய், நானும் விளையாட்டாக பேசினேன், பதிலுக்கு அவரும் விளையாட்டாக பேசினாரு, அவ்வளவுதான். இப்போ உங்களுக்கு கல்யாணமே முடிஞ்சு உங்களுக்கு பொண்டாட்டின்னு ஒருத்தி வந்து உங்கள் வீட்டில் உக்காந்துருக்கா, அதுக்காக நான் உங்களை சந்தேகப்பட முடியுமா? நான் உங்களையும் உங்கள் காதலையும் முழுசாக நம்புகிறேன். ஜஸ்ட் விளையாட்டாக பேசினதுக்காக நீங்கள் என்ன தப்புன்னு கோவிச்சுக்கிட்டா எப்படி? எங்கள் அத்தை சந்தோஷத்துக்காகன்னு சொல்லி நீங்கள் ஒருத்தி கழுத்தில் தாலியே கட்டியிருக்கீங்க, அதுக்கு நான் எவ்வளவு கோபப்படணும் என்று பதிலுக்கு சந்திரிகா திருப்பி கேட்க பதில் சொல்ல முடியாமல் வாயடைத்து போனான் உதயன். இருந்தாலும் நீ அப்படி சொன்னது தப்புதான் என்று இருவருக்கும் இடையே சிறிது நேரம் வாக்குவாதம் நடைபெற்றது. பின் சந்திரிகா வர வர உங்களுக்கு என்னை பிடிக்காம போயிருச்சு என்று சொல்லிவிட்டு கோபித்து கொண்டு சென்று விட்டாள். மாலை 5 மணி. அப்போதுதான் அவனுக்கு ஞாபகம் வந்தது அத்தை வீட்டிற்கு வந்திருக்கிறார்கள் என்பது. உடனே வீட்டிற்கு கிளம்பினான். எப்போதும் பூட்டியிருக்கும் வீட்டை அவன்தான் போய் திறப்பான். மாறாக இன்று வீடு திறந்திருந்தது. வீட்டின் முன்பகுதியில் இருந்த செடிகள் ஒழுங்குபடுத்தப்பட்டு இருந்தது. வீட்டிற்குள் இருந்து ரம்யமான வாசனை. இது என்னோட ஃப்ளாட்டு தானா என்று மனதில் நினைத்தவாறே வெளியே தன் காலணிகளை கழட்டிக்கொண்டே வீட்டின் உள்ளே நோட்டமிட்டான். இது அவன் இருந்த வீடுதானா என்று அவனுக்கே சந்தேகம் வரும்படியாக மாறியிருந்தது வீடு. வீட்டை சுற்றி சுற்றி பார்த்தபடியே வீட்டிற்குள் நுழைந்தான். அத்தை, அத்தை, எங்க இருக்கீங்க என்று கூப்பிட்டு கொண்டே சமையலறையில் கண்ணாடி வளையலின் சத்தத்தை கேட்டு சமையலறை வாசலுக்கு சென்றவன் வெளியில் நின்றவாறே எட்டி பார்த்தான். அது கண்மணியின் வளையல் சத்தம். உதயனை பார்த்ததும் தனம் வெளியே வந்தார். என்ன அத்தை, வீட்டையே தலைகீழா மாற்றி இருக்கீங்க? நான் எதுவும் செய்யலடா, எல்லாம் கண்மணி தான் செஞ்சான் என்று தனம் கூறியதும் உதயன் கண்மணியை பார்க்க, கண்மணி அவனை பார்க்க இருவரின் விழிகளும் மௌனமாக பேசிக்கொண்டது. உதயன் நெற்றியை உயர்த்தி தன் தோளை குலுக்கிச் சென்றான். அவனுடைய உடல் மொழியின் அர்த்தம் கண்மணிக்கு அவளை அவன் பாராட்டுகிறான் என்றே தோன்றியது. கண்மணி டீ போட்டு கொண்டிருந்தாள். மதியம் சாப்பிட்டியா என்றார் தனம். ம் என்று ஒற்றை சொல்லோடு தலையை மட்டும் ஆட்டினான் அவன். சரி, டீ ரெடி ஆயிருச்சு, உட்காரு குடிக்கலாம் என்றார் தனம். நான் போய் ஃப்ரெஷ்அப் ஆயிட்டு வந்துடுறேன் என்று தன் அறைக்கு சென்றான் அவன். தனமும் கண்மணியும் டீ குடித்து முடித்து விட்டார்கள். டீ ஆறியே போயிடும், போய் அவனுக்கு கொடுமா என்று தனம் கூறியதும் கண்மணி அவன் அறை வாசலையே பார்த்தவாறு நின்றிருந்தாள். அதற்குள் உதயனே வந்துவிட்டான். டைட்டான டீஷர்ட்டும் ஷார்ட்ஸும் அணிந்திருந்தான். கண்மணி அவனை இதற்கு முன்பு ஆபீஸ் உடையில் மட்டும்தான் பார்த்திருக்கிறாள். ஓரக்கண்களால் அவனை பார்த்து கொண்டே நின்றாள். வந்து சோஃபாவில் அமர்ந்தவன் கோபித்து கொண்டு சென்ற சந்திரிகாவிடமிருந்து ஏதாவது மெசேஜ் வந்திருக்கிறதா என்று போனை எடுத்து பார்த்து கொண்டிருந்தான். கண்மணி டீயை அவனிடம் நீட்டினான். குனிந்து போனை பார்த்தவாறே டீயை எடுத்து குடித்தான். தனம் இருவருக்கும் முதலிரவு ஏற்பாடு செய்ய வேண்டும் என்று நினைத்தார். மதியம் கடைக்கு சென்றிருந்த போதே பூ, பழம், இனிப்புகள் என்று எல்லாம் வாங்கி வந்திருந்தார். அவைகளை எடுத்துச் சென்று உதயனின் அறையில் வைத்தார். தன் போனில் மூழ்கியிருந்த உதயனுக்கு சந்திரிகாவிடமிருந்து அழைப்பு வந்தது. கோபித்து கொண்டு சென்றவளை எப்படி சமாதானப்படுத்துவது? ஒருவேளை அவள் விளையாட்டுக்காக அரவிந்திடம் பேசியதை நான் தான் தவறாக நினைத்து விட்டேனா? ஒரு பெண்ணிற்கு ஊரறிய தாலி கட்டியிருக்கிறேன் நான். ஆனால் அவள் என்னை தவறாக நினைக்கவில்லை. ஆனால் நான் போய் அவளிடம் கோபப்பட்டு விட்டேனே என்று சுய சிந்தனையில் மூழ்கியவன் கடைசியில் தன்மேல்தான் தவறு, சந்திரிகா மிகவும் நல்லவள் என்ற முடிவுக்கு வந்து அவளை எப்படியோ சமாதானப்படுத்திவிட வேண்டும் என்று யோசித்தவனுக்கு அவளே ஃபோன் செய்யவும் மிகவும் சந்தோஷமடைந்தான். ஃபோனை எடுத்து ஹலோ பேபி என்றான். என்ன உதய்?
நான் தான் ஏதோ கோபத்தில் போயிட்டேன். நீங்கள் ஒரு ஃபோன் கூட பண்ணலை, போனால் போகட்டும்னு நினச்சிட்டீங்க. இல்லை இல்லை பேபி, இப்போ கூட நான் உன்னை பற்றி தான் நினச்சிட்டு இருந்தேன். நீ இப்போ ஃபோன் பண்ணலைனாலும் நானே உனக்கு ஃபோன் பண்ணியிருப்பேன். உதயன் ஃபோனில் பேசுவதை கவனித்த கண்மணிக்கு அவன் யாருடன் பேசுகிறான் என்பது மட்டும் தெரியவில்லை. ஏனென்றால் கண்மணி சந்திரிகாவை உதயனின் தோழி என்றுதான் நினைத்திருந்தாள். நான் உங்களை இப்பவே பார்க்கணும் என்று நாடகமாடினாள் சந்திரிகா. அவள் அப்படி கூறியதும் அவள் அன்பில் கரைந்து போனான் உதயன். சரி இரு, நான் இப்பவே கிளம்பி வர்றேன் என்று தன் அறைக்கு சென்று உடையை மாற்றிக்கொண்டு கிளம்பினான். என்னடா உதயா, இப்போதான் ஆஃபீஸ்லேருந்து வந்த, திரும்பவும் எங்கே கிளம்பிட்ட? அத்தை, நான் கொஞ்சம் வெளியே போயிட்டு வந்துடுறேன், எனக்கு ராத்திரிக்கு சாப்பாடு வேண்டாம், நீங்கள் டைமுக்கு சாப்பிடுங்க என்று சொல்லிவிட்டு தன் பைக்கை எடுத்துக்கொண்டு கிளம்பிவிட்டான். சிறிது நேரத்தில் வீட்டு வேலை செய்யும் 50 வயது மதிக்கத்தக்க ஒரு பெண் வந்தார். கண்மணியையும் தனத்தையும் பார்த்த அந்த பெண், அம்மா நீங்கள் எப்போ வந்தீங்க என்று கேட்டுக்கொண்டே உள்ளே வந்தார். நான் வர்றது இருக்கட்டும், என்ன வீடு இப்படி குப்பையும் மண்ணுமா இருக்கு, நீ சரியா வேலை செய்யறது இல்லையா மங்கா என்றார் தனம். இல்லைம்மா, என் புருஷனுக்கு உடம்பு சரியில்லை, அதான் ஒரு மாசமா நான் வேலைக்கு வரல, இன்னைக்கு தான் வர்றேன். நீ பாட்டுக்கு உன் இஷ்டத்துக்கு லீவு போட்டுட்டேனா இங்கே இருக்கிற வேலையெல்லாம் யார் செய்யறது? இல்லைம்மா, நான் தம்பிக்கிட்ட சொல்லிட்டு தான் லீவு போட்டேன், அவரு தான் ஆஸ்பத்திரிக்கு செலவுக்கு கூட பணம் கொடுத்தாரு. ஓ அப்படியா, சரி கண்மணி இங்கே வாமா என்று கண்மணியை அழைத்து மங்காவை கண்மணிக்கு அறிமுகம் செய்து வைத்தார். இந்த அம்மா 2-3 வருஷமாக இங்கே வேலை செய்கிறாங்க, ரொம்ப நல்ல டைப்பு என்றார். அம்மா, இவங்க உங்கள் சொந்தக்காரங்களா என்று கேட்ட மங்காவை பார்த்து சிரித்து கொண்டே தனம், சொந்தமா நல்லா கேட்டப்போ, இவதான் உன் முதலாளி உதயனோட பொண்டாட்டி என்றதும் மங்கா அதிர்ந்து விட்டார். ஏனென்றால் 2-3 முறை சந்திரிகா உதயனோடு வீட்டுக்கு வந்ததையும் அவர்கள் இருவரும் சிரித்து பேசி அந்யோன்யமாக இருப்பதையும் பார்த்திருந்த மங்கா உதயன் சந்திரிகாவைத்தான் திருமணம் செய்து கொள்ளப் போகிறான் என்று நினைத்திருந்தாள். இருந்தாலும் பணக்கார வீடுகளில் இது எல்லாம் சகஜம்தான் என்று நினைத்து கொண்டவள் தன் மனதில் இருந்ததை வெளியில் காட்டிக்கொள்ளாமல், அம்மா தம்பிக்கு கல்யாணம் ஆயிருச்சா? ஆமா மங்கா, ஒரு வாரத்தில் திடீர்னு முடிவு பண்ணி இன்னைக்கு தான் கல்யாணம் முடிஞ்சுது. தம்பிக்கு ஏற்ற பொண்ணுதாம்மா, ஜோடி பொருத்தம் 2 பேருக்கும் நல்லா இருக்கு என்றாள் மங்கா கண்மணியை கண்களால் அளந்தவாறே. என்னம்மா வீடெல்லாம் நீங்களே பெருக்கி தொடச்சு சுத்தம் பண்ணிட்டீங்களா? ஆமாம், நீ பாத்திரங்களை கழுவி வச்சுட்டு கொஞ்சம் என் கூட வா என்றார் தனம். தனம் கூறியது போலவே பாத்திரங்களை கழுவி முடித்து தனத்துடன் சேர்ந்து மங்கா உதயனின் அறைக்கு சென்று அறையை சுத்தம் செய்து பூக்கள் போட்டு முதலிரவுக்கு அழகு படைத்தனர். வேலைகளை முடித்துவிட்டு மங்கா சென்றுவிட தனமும் கண்மணியும் இரவு உணவை சாப்பிட்டு முடித்தனர். சந்திரிகாவை பார்க்கச் சென்ற உதயன் அவளுடன் சேர்ந்து வெளியில் சென்றான். அப்போது அங்கு ஒரு பெண் போட்டிருந்த தங்க நெக்லஸை பார்த்த சந்திரிகா, அந்த நெக்லஸ் ரொம்ப அழகா இருக்கு உதய் என்றாள்.
அவளுக்கு தெரியும், அவள் ஒரு விஷயம் பிடிக்கும் என்று கூறினால் உதயன் கண்டிப்பாக அதை வாங்கி கொடுத்து விடுவான் என்பது. அதே மாதிரி உன் கழுத்தில் இருந்தால் அழகாதான் இருக்கும், சரி வா என் கூட என்று ஒரு பெரிய நகைக்கடைக்கு அழைத்துச் சென்றவன் ஒரு நெக்லஸை வாங்கி கொடுத்ததோடு இல்லாமல் ஒரு ஜோடி தங்க கொலுசையும் வாங்கி அவள் காலில் அதை அணிவித்து விட்டான். நகைக்கடையில் நகை வாங்கிய பின்பு இருவரும் சினிமாவிற்கு சென்றனர். படத்தில் வந்த முதலிரவு காட்சியை பார்த்ததும் சந்திரிகாவிற்கு இன்று தன் உதயனுக்கும் கண்மணிக்கும் திருமணம் முடிந்திருக்கிறது. வீட்டில் உதயனின் அத்தை இவர்கள் இருவருக்கும் முதலிரவு ஏற்பாடு ஏதாவது செய்திருப்பார்களோ என்ற சந்தேகம் அவளுக்கு ஏற்பட்டது. இதை பற்றி எப்படி இவனிடம் கேட்பது என்று யோசித்தவள் இன்று இரவு உதயனை தன் வீட்டிலேயே தங்க வைத்து விட வேண்டும் என்று முடிவு செய்தாள். பல லட்சங்களில் நகைகளை வாங்கி கொண்டு ஹோட்டலுக்கு சென்று வயிறு முட்டை சாப்பிட்டு விட்டு தியேட்டருக்கு சென்று படம் பார்த்து சந்தோஷமாக காலத்தை கழித்த சந்திரிகா படம் முடிந்து கிளம்பும்போது தலை வலிக்கிறது, காய்ச்சல் வருவது போல் இருக்கிறது என்று உதயனிடம் நாடகமாடினாள். மணி 9 தான் ஆச்சு, வா இப்பவே டாக்டரை பார்த்துட்டு போயிடலாம் என்றான் அவன். வேண்டாம், வீட்டுக்கு போய் ரெஸ்ட் எடுத்தா சரியா போயிடும் என்றாள். அவளை வீட்டில் டிராப் செய்த உதயன், உதய் ப்ளீஸ், உங்களுக்கு தொந்தரவா இல்லைன்னா எனக்கு தனியாக இருக்க கொஞ்சம் பயமாக இருக்குது, இன்னைக்கு என் வீட்லேயே இருந்துட்டு காலையில் போறீங்களா என்றாள். உதயன் யோசித்தான். வீட்டில் அத்தை இருக்காங்க, இந்த நேரத்தில் நான் வீட்டில் இல்லாமல் வெளியில் தங்கினா எங்கே போனேன் எங்கே தங்கினேன்னு கேட்டு கேள்வியாலேயே தொலைச்சி எடுத்துருவாங்க. சந்திரிகாவிடமும் முடியாதுன்னு சொல்ல முடியாது. ஒரு நாள் கூட அவள் இப்படி உதவின்னு கேட்டதே கிடையாது. என்ன செய்வது என்று பைக்கில் அமர்ந்தவாறே யோசித்து கொண்டிருந்த போது உதயனின் ஃபோன் அடித்தது. எதிர்முனையில் தனம். உதய், என்ன வேலை இருந்தாலும் நாளைக்கு பார்த்துக்கலாம், நீ உடனே கிளம்பி வா, ரொம்ப முக்கியம். என்ன ஆச்சு அத்தை, ஏதாவது பிரச்சனையா? அதெல்லாம் ஃபோனில் சொல்ல முடியாது, நீ உடனே கிளம்பி வா என்று சொல்லிவிட்டு ஃபோனை வைத்தார். சந்திரிகாவோ உடம்பு சரியில்லை, இங்கேயே தங்க வேண்டும் என்கிறாள். அத்தையோ ஏதோ அவசரம், உடனே கிளம்பி வா என்கிறார்கள். இப்போது யார் சொல்வதை கேட்பது? உதயனின் மனம் குழப்பத்தில் தவித்து கொண்டிருந்தது.
உதயனின் அத்தை அவனை வரச் சொன்னதற்கான காரணம் என்ன என்று உங்களுக்கு தெரிந்தால் கமெண்டில் தெரியப்படுத்தவும்.